சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே. சோர்ந்து போகாதே, கலங்கி போகாதே, வாக்குரைத்தவர் வாக்கு மாறாரே.
ஏசாயா 35வது அதிகாரம் அதனுடைய 10வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள், சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையிலே நித்தம் நித்தம் போராடி கொண்டிருக்கிற சஞ்சலத்தின் ஆவிகளை, உங்களை தவிக்க வைக்கிற தவிப்பின் ஆவிகளை உங்களை விட்டு ஓடி போகும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். பிரச்சனைகளுக்கு மேல பிரச்சனை, போராட்டத்தின் மேல் போராட்டம். ஏன் எனக்கு இந்த பாடுகள், ஏன் எனக்கு இந்த உபத்திரவங்கள், ஏன் எனக்கு இந்த நெருக்கடிகள், ஏன் எனக்கு இந்த வாழ்க்கையிலே நான் சந்தித்து வருகிற இந்த பிரச்சனைகளை தேவன் ஏன் எனக்கு அனுமதித்தார் என்று சொல்லி நித்தம் நித்தம் சஞ்சலத்தோடு கூட நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கலாம். இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தை உங்களை பார்த்து சொல்லுகிறது, நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய் மகனே, நீ ஏன் சோர்ந்து போயிருக்கிறாய் மகளே? கர்த்தர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது சஞ்சலங்களை அவர் நீக்குகிற தகப்பனாயிருக்கிறார். உங்களை வேதனைப்படுத்துகிற கிரியைகளை, உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுக்கிற மனித சக்திகளை உங்களை விட்டு அகற்றி உங்களுக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கும்படி அவர் உங்கள் அருகிலே இருக்கிற தகப்பனாயிருக்கிறார். அவர் உங்களை கைவிடுகிற தெய்வம் அல்ல. அந்த சஞ்சலத்தில் இருந்தும் அந்த தவிப்பில் இருந்தும் உங்களை விடுதலையாக்கி நீங்கள் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் காணும்படி ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்ய போகிறார். இன்றைக்கு நீங்கள் வேலை செய்கிற இடத்திலே அநேக மனிதர்கள் உங்களை சஞ்சலப்படுத்தி கொண்டிருக்கிறாங்களா? உங்க வாழ்க்கையில வெளியே சொல்ல முடியாத சில தவிப்புகள் உங்களை அழுத்தி கொண்டிருக்கிறதா? எதை குறித்தும் நீங்கள் பயப்படாதீங்க. ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார், உங்களை கைவிட மாட்டார். நீங்கள் சந்தோஷம் அடையும்படியாக உங்களுடைய மனதை வாட்டி கொண்டிருக்கிற, இருதயத்தை வதைத்து கொண்டிருக்கிற சில சஞ்சலத்தின் ஆவிகள், உங்களோடு நித்தம் நித்தம் போராடி உங்களுடைய சந்தோஷத்தை எடுத்து போடுகிற சில தவிப்பின் ஆவிகளை உங்களை விட்டு கர்த்தர் அகற்றி போட போகிறார். உங்களுக்கு சமாதானத்தை ஆண்டவர் தரப்போகிறார். நீங்கள் சந்தோஷம் அடைவீர்கள், நீங்கள் மகிழ்ச்சியை அடைவீர்கள். ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம் என்று வேதம் சொல்லப்பட்டது போல இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் எதெல்லாம் குறித்து சஞ்சலப்படுகிறாங்களோ, எதெல்லாம் உம்முடைய பிள்ளைகளை தவிக்க வைத்து கொண்டிருக்கிறதோ அதெல்லாம் அகற்றி போடுங்கப்பா. சந்தோஷம் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும், இருதயத்தை ஆளுகை செய்யட்டும். ஆண்டவரே, மகிழ்ச்சியை காணும்படி கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.